Hello friends, welcome to Mr Excel Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா is odd is even அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஃபங்க்ஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த ஃபங்க்ஷன் வந்து எப்படி ஒர்க் ஆகுதுன்னா, நம்ம வந்து ஒரு பர்டிகுலர் நம்பரை வந்து ஆட் நம்பராக இல்லை ஈவன் நம்பரான்னு சொல்லி ஃபைண்ட் பண்ணுறதுக்காக வந்துட்டு இந்த ஃபங்க்ஷன் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நான் ஆட் ஃபங்க்ஷன் வந்து யூஸ் பண்ணி காமிக்கிறேன். இந்த நம்பர் வந்து ஆட் நம்பராக இல்லை ஈவன் நம்பரான்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஈக்குவல் டு போட்டுக்கிறேன். Is odd அப்படின்ற ஃபங்க்ஷன் வந்து யூஸ் பண்ணுறேன். யூஸ் பண்ணிவிட்டு இப்போ இந்த நம்பரை செலக்ட் பண்ணிட்டு க்ளோஸ் ப்ராக்கெட் கொடுத்துட்றேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ட்ரூன்னு வந்துருச்சு. ட்ரூன்னு வந்தால் வந்து இது வந்து ஆட் நம்பர் அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். நம்ம இதே மாதிரி ரிப்பீட் பண்ணுறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு வந்துட்டு எது எது ஆட் நம்பரோ அது எல்லாமே ட்ரூ, மற்ற நம்பர் எல்லாமே ஃபால்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்துருச்சு. ஸோ இது வந்து நம்பர் சீக்வன்ஸில் தான் அப்ளிகபிள் ஆகுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. உங்கள்கிட்ட வந்து லார்ஜ் நம்பர் ஆஃப் டேட்டா இருக்கலாம், நம்பர்ஸ் வந்து எந்த ஆர்டரில் வேணாலும் இருக்கலாம். அதில் எது எது ஆட் நம்பர் எது எது ஈவன் நம்பர் சொல்லிட்டு ஜஸ்ட்டு ஒரு சிங்கிள் கிளிக்கில் நீங்கள் வந்து ஃபைண்ட் பண்ணிடலாம். ஸோ இதே மாதிரி ஈவன் நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த function same way equal to is even அப்படின்ற ஃபங்க்ஷன். ஸோ இதே மாதிரி நம்பரை செலக்ட் பண்ணுறோம், க்ளோஸ் ப்ராக்கெட் கொடுத்துட்டு என்ட்ரு தட்டுறோம், எல்லாத்துக்குமே ரிப்பீட் பண்ணுறோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஈவன் நம்பர்ஸ் எல்லாமே வந்துட்டு ட்ரூன்னு வந்துடும், ஆட் நம்பர்ஸ் எல்லாமே ஃபால்ஸ்ன்னு வந்துடும். ஸோ இதை வந்து சிங்கிள் ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணியுமே நீங்கள் ஃபைண்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா ட்ரூன்னு வந்துச்சுன்னா ஆட் நம்பரு, ஃபால்ஸ்ன்னு வந்துச்சுன்னா ஈவன் நம்பர் அப்படி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணிவிட்டு ட்ரூன்னு வந்தால் ஈவன் நம்பரு, ஃபால்ஸ் வந்தால் ஆட் நம்பர், அந்த மாதிரி நீங்கள் வந்து கால்குலேட் பண்ணிக்கலாம். ஸோ எக்ஸலுடைய ஃபுல் கோர்ஸ் வந்து பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் கற்றுக்கிற மாதிரி நம்ம வந்து ஆல்மோஸ்ட் 100+ சாப்டர்ஸ் வந்து நம்ம யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Mr Excel Tamil சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.